ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
வணக்கம். C B M Tamil media தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தமிழகத்தில் தென் தமிழகத்தின் சூப்பர் ஸ்டாராக வலம் வந்து கொண்டிருக்கும் நம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேசப் போகிறோம். சமீபத்தில் அவருடைய படங்களில் துருதுருவாக டான்ஸ் ஆடுவது, பழக்க வழக்கங்களில் பயங்கர கில்லாடியாக சுறுசுறுப்பாக இந்த எழுபத்தி ரெண்டு வயதிலும் ஆவேசமாக நடிப்பதும் அவருடைய ரியாலிட்டி எல்லாமே ரொம்ப மாற்றமாக இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் இப்போது அவருக்கு இந்த அளவுக்கு ஒரு மாற்றம் கிடைப்பதற்கு ஒரே ஒரே காரணம்தான். அதனாலதான் எந்த அளவுக்கு படங்கள்ல பார்ப்பதற்கு நல்ல உற்சாகமாக சினிமா நடிப்பதும், நிஜத்திலும் அவர் உற்சாகமாக இருப்பதும், அவருடைய கேரக்டர்களை பலப்படுத்துவதும், இப்படி பல எழுபத்தி ரெண்டு வயசுலேயும் அவருடைய உற்சாகத்தை நம்ம பார்க்கும்போது நிச்சயம் எழுபத்தி ரெண்டு வயதானவர்களுக்கு என்ன தோன்றுமோ தெரியவில்லை. ஆனால் நிச்சயம் எங்களுக்கு பெருமையாக தோன்றுகிறது. இந்த அளவு வயசுல இந்த அளவுக்கு ஒரு மனிதர் உழைக்கிறாரா என்று தெரிகிறது. ஆனால் அவருடைய மகிழ்ச்சிகள் வேறு விதமான விஷயங்கள் இருக்கிறது. அந்த மகிழ்ச்சியை பற்றி நான் உங்களிடம் சொல்கிறேன். அந்த மகிழ்ச்சி தான் கடந்த தின ஒரு வருடங்களுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட டைவர்ஸ் என்ற ஒரு நோட்டீஸாக பிரிந்த ஐஸ்வர்யாவும் தனுஷுடைய வாழ்க்கை மீண்டும் சேரப்போறதா ஒரு நன்மை செய்தி வந்தது போது அவருடைய மாற்றங்கள், அவருடைய ரியாலிட்டி எல்லாமே மாறி மாறி வருகிறது. அந்த அளவுக்கு இப்போது மக்களின் வாழ்க்கையை நினைத்து சந்தோஷப்படுகிறார். உண்மையில் ஒரு தகு தகப்பனாக இருந்தால் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், மக்களின் மகிழ்ச்சி தான் நமக்கு முக்கியம் என்று சந்தோஷப்பட்டு வாழ்றானே அவங்க தாங்க உண்மையான தகப்பன் என்று நமக்கு சூப்பர் ஸ்டார் Rajini மூலமாக தெரிகிறது. அதனால்தான் வருகின்ற படங்களில் அவருடைய படமும் அவருடைய நடிப்பும் உற்சாகமும் சந்தோஷமும் டான்ஸும் குழந்தை போல் ஆடுவதும் எப்படி ஆடுகிறார் என்று நமக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும் அளவிற்கு இந்த வேட்டையின் படத்தில் இருக்கப் போகிறது. அந்த அளவுக்கு இருக்கிறது. வேட்டையின் படத்தில் இன்னொரு விஷயம் இருக்கிறது. வசனங்கள் எல்லாம் விமர்சனங்களை கண்டிருக்கிறது. ஆனால் அரசியல் வசனங்களாக இருக்கிறது, விமர்சனங்களில் தடுமாறுகிறது என்று பல விமர்சன கருத்துகளும் வருகிறது. இதையெல்லாம் எதிர்த்து வேட்டையின் படம் எப்படி ரிலீஸ் ஆகப் போகிறது? ரிலீஸுக்காக காத்திருங்கள் ரசிகர்கள். ஆனால் அவருடைய மகிழ்ச்சியும் கொண்டாட்டம் தன்னுடைய மகளை சார்ந்துதான் இருக்கிறது என்பதை இடையில் அவருடைய சோகங்களாக இருந்தது. இப்போது மறுபடியும் மீண்டும் மகிழ்ச்சியோடு காத்திருக்கிறார். அந்த அளவுக்கு இப்போது அந்த வீடியோவில் அவர் பேசி வருகிறார். இப்போது அவருடைய படங்களும் படப்பிடிப்புகளும் உற்சாக வரவேற்புகளும் உற்சாகமாக இருப்பதும் எல்லாத்துக்குமே ஐஸ்வர்யா தனுஷ் சேரப்போறதாக ஒரு விஷயங்கள் எழுந்து கொண்டு வருகிறது. மீண்டும் இவர்கள் சேருவார்கள் என்ற நம்பிக்கை அவருக்கும் இருக்கிறது என்ற ஒரு சந்தோஷத்தில் தான் இந்த அளவுக்கு சினிமாக்குள் இறங்கி நடிக்கிறார் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.